Hello friends, welcome to Kavinthanu Vlog's. இந்த வீடியோ எடுத்து ஆல்மோஸ்ட் ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. தைப்பூசம் போயிட்டு இருந்தது இல்லையா, அந்த டைமில் எடுத்தது. ஆனால் அதை அப்லோட் பண்ணுறதுக்கான டைமே கிடைக்கல. சஷ்டி விரதம் போயிட்டு இருந்த டைமில் வராகி அம்பாளுக்கு உகந்த நாளான பஞ்சமி நாளும் வந்தது. ஸோ அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு எனக்கு ஒரு வேண்டுதல் இருந்தது. ஸோ அதையும் நிறைவேற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அம்பாளுக்கு இரவு நேர பூஜை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு அப்படிங்கிறதாலையும் சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்திருந்தேன். ஸோ சஷ்டி கவசம் திருப்புகள்லாம் படித்து முடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல தான் வீட்டில இருந்து கிளம்பியிருந்தோம். வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நிறைவாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது கண்டிப்பாக லேட் ஆயிருக்கும். எனக்கும் வேண்டுதல் இருந்தது, அது கூடவே யாகத்தில் கலந்துக்கிற ஒரு வேலையும் இருந்தது. ரிட்டர்ன் வந்து சஷ்டி கவசம் திருப்புகள்லாம் என்னால் பாராயணம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே எல்லாத்தையும் பண்ணிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். பள்ளிகொண்டால இருக்க வராகி அம்மன் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். மிகப்பெரிய கோவில், நிஜமாக சூப்பராக இருந்தது. நானுமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். அம்மா அக்காலாம் வந்து ரெகுலராக இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் கோவில் வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே அம்மாவும் அக்காவும் ரெகுலராக இந்த கோவிலுக்கு வராங்க. என்னால் தான் வர முடியல. பட் இதுக்கப்புறம் எப்போல்லாம் எனக்கு சான்ஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் அம்பாவை போய் பார்த்துட்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு மெயினாக வந்ததுக்கான ரீசன் வந்து அப்புக்காக நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நிறைவேற்றுறதுக்காக அம்மா கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நான் வேண்டிக்கிட்டேன், ஆனால் அப்பாவும் அம்மாவும் தான் அதை நிறைவேற்றினாங்க. கோவிலுக்குள்ளே என்டர் ஆன உடனேயே லெஃப்ட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா செல்வ கணபதி ரொம்ப ஹைட்டாக பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. பிரம்மாண்டமான உயரத்தோட ரொம்ப அழகான உருவத்தோட வர பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலிக்கிறார். விநாயகர் வீற்றிருக்கக்கூடிய இந்த கட்டிடத்தோட லெஃப்ட் சைட்ல அப்படியே குனிஞ்ச மாதிரி நம்ம உள்ள வந்தோம் அப்படின்னா அக்னி வராகி வீற்றிருக்காங்க. அந்த இடத்துல அந்த அம்பால அவ்வளோ ஜெகஜோதியா பார்க்கும்போது ஒரு மெய்சில் இருக்கிற உணர்வு இருக்கு. முழு முதற் கடவுளான கணபதியையும் அக்னி வாராகியும் முதல்ல பார்த்துட்டு அங்கிருந்து யாகம் நடக்கிற இடத்துக்கு கிளம்பிட்டோம். பொதுவாகவே இரவு தங்கக்கூடிய பஞ்சமி நாட்கள்ல வராகி அம்பாளுக்கு சிறப்பான பூஜை வழிபாடுகள்லாம் நடக்கும். கோவில்னு கிடையாது, வீட்லயும் நம்ம பூஜை வழிபாடு செய்வோம். வராகி அம்பாளுடைய உருவப்படமா இருக்கட்டும், உருவச்சிலையா இருக்கட்டும், வழிபாடு செய்யறோம் அப்படின்னா பஞ்சமி அன்னைக்கு இரவு நேர பூஜை அப்படிங்கிறது அம்பாளுக்கு ரொம்பவே சிறப்பு. வளர்பிறை தேய்பிறை எந்த பஞ்சமி தினமா இருந்தாலும் வராகி அம்பாளுக்கு இரவு நேர பூஜை செய்யறது மூலியமா நம்மளோட வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். அதனால பஞ்சமி தினத்தன்னைக்கு இரவு நேர பூஜை அப்படிங்கிறது வராகி அம்பாளுக்கு செஞ்சு பாருங்க, உங்களோட வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். நாங்க போயிருந்த அன்னைக்கு ஒரே ஒரு யாக குண்டத்துல செப்பரேட் செப்பரேட்டா எல்லார் கையிலையும் வந்து அந்த யாக பொருட்கள் கொடுக்குறாங்க. அந்த யாக குண்டத்துல நம்ம போட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி அம்மா அக்காலாம் போகும்போது செப்பரேட்டா எல்லாருக்குமே வந்து ஒரு யாக குண்டம் மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பாங்களாம். எல்லாரும் தனித்தனியா ஒரு ஒரு மந்திரம் சொல்லும் போதும் யாக குண்டத்துல வந்து அந்த பொருட்களை போடுற மாதிரி இருக்கும். பட் இந்த டைம் வந்து மழை ரீசனா என்னன்னு தெரியல, ஒரே ஒரு யாக குண்டத்துல எல்லா பக்தர் கையிலையும் வந்து அந்த யாக பொருட்கள் கொடுத்து அந்த யாக குண்டத்துல போட வச்சாங்க.
எப்படியோ ஒன்று யாகத்தில் கலந்துக்கிட்டு அம்பாளுக்கு நம்ம கையால் அந்த யாக பொருட்கள் யாக குண்டத்தில் போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே திருப்தியாக இருந்தது. யாகம் வந்து ரொம்ப நேரம் போயிட்டு இருந்தது. இதை முடிச்சுட்டு தான் என்னோட வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கான இடத்துக்கு போகணும். இந்த யாகம் முடிச்சுட்டு இந்த கலசத்தை கொண்டு போய் ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க, ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க வராகி அம்பாள். ஸோ அவங்களுக்கு வந்து முதல் அபிஷேகம் பண்ணிட்டு இந்த கலசத்தில் இருக்கிற தண்ணியை வச்சு அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா எல்லா பக்தர்களுக்குமே அந்த வாய்ப்பு கொடுப்பாங்க. வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்குமே அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த பாக்கியம் வந்து இந்த கோவில் வந்து தருது. போகிற எல்லாருமே வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அந்த சான்ஸ் வந்து இந்த கோவில் வந்து எல்லாருக்குமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயமும் கூட. பக்தர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வெறுமனே அலங்காரம் பண்ண சாமியை பார்த்துட்டு வராமல் அவங்களுக்கும் ஒரு சான்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நம்ம கையால் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நம்மளோட வேண்டுதல் நிறைவேறுச்சான்னு தெரியாது, ஆனால் அங்கே இருக்கிற ஒரு திருப்தி வந்து வேற எதுலையுமே கொடுக்க முடியாது. நம்ம என்னதான் வீட்டில் அபிஷேக வழிபாடு செஞ்சாலும் ஒரு கோவிலில் நமக்கும் அந்த அபிஷேகம் பண்ணுற வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த சான்ஸ் வந்து இந்த கோவில் எல்லா பக்தர்களுக்கும் கொடுக்குது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா தான் எனக்கு படுது. யாகம் முடிச்சுட்டு அப்படியே சைடில் நடந்து வந்தோம் அப்படின்னா பாதாள சிவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செய்கிறாங்க. அது என்னமோ இந்த இடத்துக்கு போயிட்டு சிவபெருமானை பார்த்த உடனே உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கும் அந்த ஃபீல் இருக்கான்னு சொல்லுங்க. எனக்கு வந்து சிவபெருமானை பொதுவாக பார்க்குறோம் அப்படின்னாலே லிங்க வடிவமாக இருக்கட்டும், உருவமாக இருக்கட்டும், எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்ணிலேருந்து தண்ணி வந்துடும். அந்த இடத்துல என்னோட வேண்டுதலாக இருக்கட்டும், என்னோட குறைகளாக இருக்கட்டும், எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து அந்த தண்ணி கண்ணில் வர்றது மட்டும்தான் ரொம்ப வந்து விசித்திரமாக இருக்கும். ஒரு ஒரு டைமும் நான் அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். இதை நான் யார்கிட்டயாவது சொன்னேன் அப்படின்னா சிவபெருமான் மேலே இருக்க பக்தியோட வெளிப்பாடுன்னு சொல்கிறாங்க. என்னவோ, ஆனால் அந்த கண்ணில் இருந்து தண்ணி வர்றதை மட்டும் நிறுத்த முடியல. யாகம்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு சிவபெருமானையும் பார்த்துட்டு வேண்டுதல் செய்யறதுக்காக இங்கே வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல தான் எல்லாருடைய வேண்டுதலும் அம்பாள் நிறைவேற்றுறாங்க. மஞ்சள் அரைச்சி அம்பாளுடைய உடல் முழுக்க அந்த மஞ்சளை எடுத்து பூசி நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். நம்மளோட கையால் அரைச்சி தான் அம்பாளுக்கு மஞ்சள் தடவி விடணும். அதுக்கான இந்த ஆட்டுக்கல், அம்மிக்கல் எல்லாமே கோவிலே ப்ரொவைட் பண்ணிடுது. அம்பாளுக்கு ரொம்பவே சிறப்பான வேண்டுதல் என்ன அப்படின்னா விரலி மஞ்சள், அது கூடவே வாசனை பொருட்கள் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு கைப்பிடி விரலி மஞ்சள், ஒரு நாலஞ்சு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி அம்பாளுக்கு பூசலாம். நினச்சது நினச்சபடியே நடக்குங்க. அது வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், அதனால தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அம்பாள்கிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேண்டாம், இதை வந்து நீ ஸ்டாப் பண்ணிவிடு, இதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது வந்து எனக்கு ஹர்ட் ஆகுதுன்னு நான் ரொம்ப கஷ்டத்தோடு அம்மா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா வேணுங்கிறதையும் கொடுத்துடுறா, வேணாம் அப்படிங்கிறதையும் அது கெட்டதாக இருந்தால் அந்த இடத்துலையே அதை ஸ்டாப் பண்ணி எனக்கு நல்ல வழியை காட்டி விடுறா. அதனாலேயே என்னவோ தெரியல, எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்கட்டும், நான் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஹர்ட் ஆகிறேனா இருக்கட்டும், என்னோட நினைவுக்கு வந்து நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக என்னோட நினைவுக்கு வந்துடுவா.
நம்மளை பெத்த தாய்க்கும் இந்த தெய்வத்துக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாதுங்க. தெய்வத்துக்கு நிகரானவள் தான் தாய். அதனால தான் பெண் தெய்வத்தை அம்மா அம்மன் அப்படின்னு சொல்றோம். இந்த அம்பாளுக்குமே நம்மளே தண்ணி எடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு, இதுக்கு முன்னாடி பூசி இருப்பாங்க இல்லையா, மஞ்சள் பூசி வழிபாடு செஞ்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய மஞ்சள் மேலேயே நம்மளோட மஞ்சள் பூசக்கூடாது. அதனால ஒரு வாட்டி அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிக்கணும். பக்கத்துலேயே தண்ணி வச்சிருப்பாங்க. அந்த அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மஞ்சளை எடுத்து அம்பாளுடைய உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மஞ்சளால நல்லா எடுத்து தடவி விடணும். நான் அரைச்சி வச்சிருந்த மஞ்சள்ல கொஞ்சமா எடுத்து அம்பாளுடைய நெத்தியில முதல்ல திலகம் இட்டுட்டு அதுக்கப்புறமா உடல் முழுக்க மஞ்சள் பூசி விட்டேன். இந்த மாதிரி அம்பாளுக்கு நானே வந்து செய்யறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த ஃபீலிங். அதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியல. எந்த மாதிரி ஃபீலிங் அப்படின்னும் சொல்ல தெரியல. ரொம்ப நல்லா இருந்தது. லைஃப்ல இந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வந்ததே கிடையாது. கடவுளுக்காகவே திருப்பணி செஞ்சுட்டு அப்படியே வாழ்ந்து மறைஞ்சிடுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் நிஜமாவே கொடுத்து வச்சவங்க தான். ஆசாபாசங்கள்லாம் தொலைச்சிட்டு நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை சரணாகதி அடையிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியங்க. அப்படி இருக்கவங்க எல்லாருமே அவங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கே தெரியாம மிகப்பெரிய புண்ணியத்தை செஞ்சிருப்பாங்க. எனக்கு அப்படிதான் தோணுச்சு. கடவுளுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இதெல்லாம் கிடைச்சவங்க நிஜமா ரொம்பவே லக்கி பர்சன் தான் சொல்லுவேன். இது என்னோட வேண்டுதலாவே இருந்தாலும் ஆனா அம்பாளுக்கு என்னோட கையால மஞ்சள் அரைச்சி பூசி விடுறது அப்படிங்கிறது அந்த ஃபீலே தனியா இருந்தது. மற்றவங்க சொல்லும் போது அது புரியாது, நம்ம கேலி கிண்டல் பண்ணியிருப்போம். ஆனா நமக்கான அந்த நேரம் வரும்போது அந்த புரிதலை ஆண்டவனே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதை இப்படியும் சொல்லலாம், சொன்னா புரியாது, உணர்ந்தாதான் புரியும். நான் மஞ்சள் அரைச்சி பூசினதுக்கு அப்புறமா குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அம்பாளுடைய பாதத்துல அம்மா போட்டு எடுத்துக்கிட்டாங்க. பாப்பாவையும் அப்புவையும் அம்மா கூட்டிட்டு போய் சாமி கும்பிட வச்சுட்டு அப்பா கிட்ட விட்டுட்டாங்க. அம்மாவும் வந்து அடுத்து மஞ்சள் பூசி வழிபாடு செய்வாங்க. ரெண்டு பேரும் மஞ்சள் பூசி அம்பாளுக்கு வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ஜலம் இருக்கு இல்லையா, இதுல இறங்கி அம்பாளை நம்ம ஒரு மூணு வாட்டி சுத்தி வரலாம். ஜலத்திலேயே இருக்கக்கூடியவள் அப்படிங்கறதால ஜலவாராகி அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவுடைய ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான காட் இவங்க. கேட்டதை கொடுப்பவள் வாராகி. ஆனால் அது நியாயமான வேண்டுதலா இருக்கணும். எதிரிகளை துவம்சம் செய்பவள். அதுக்காக சும்மா இருக்கிறவங்களை போயிட்டு எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ண மாட்டா. இவளுடைய பக்தர்களை இவளோட குழந்தையாவே பாப்பா. எந்த தாயாவது அவங்களோட குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணா அமைதியா இருப்பாங்களா? எந்த ஒரு தாயாவது அவளோட குழந்தைக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா பார்த்துட்டு சும்மா இருப்பாளா? பிரச்சனைக்கான ஒரு முடிவு கிடைக்கிற வரைக்கும் ஒரு தாய் போராடுறா அப்படின்னா அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறவ என்னோட வாராகி அம்பாள். வாராகி அம்மன் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அடுத்த வாட்டி ஒரு கோவிலுக்கு போறேன் அப்படின்னா அந்த வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறி இருக்கும். வேண்டுதல்லாம் முடிச்சுட்டு அபிஷேகம் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். பக்தர்களே அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்ல சொன்னோம் இல்லையா, அதுதான் இது. கலசத்துல இருந்த தண்ணியால ஆல்ரெடி அபிஷேகம் முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து பக்தர்கள் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இருக்க வராகி அம்பாள் ரொம்பவே ஹைட்டா ரொம்ப பிரம்மாண்டமான உருவத்தோட ரொம்ப கம்பீரமா நின்னு காட்சி தந்து அருள்பாலிக்கிறா. கோவிலுக்கு உள்ள போயிட்டு பக்தர்கள் அபிஷேகம் பண்றத அண்ணாந்து கிட்ட இருந்து பார்க்கும்போது அந்த காட்சி ரொம்பவே உணர்ச்சி பூர்வமா இருக்கும். இந்த கோவில்ல இருக்கிற ஒவ்வொரு கற்சிலையும் கற்பனைக்கு அப்பாற்பட்டதா தான் இருக்கு. சுத்தி சுத்தி எங்க பாத்தீங்கன்னாலும் இந்த கோவில்ல இருக்க ஒவ்வொரு சிலையுமே ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்பவே யூனிக்கா இருக்கும். வேலூர் சைடு வரீங்க அப்படின்னா கண்டிப்பா பள்ளிகொண்டால இருக்க இந்த வராகி அம்பாள் கோவிலை வந்து பார்த்துட்டு போங்க. நிஜமா அந்த ஃபீல் வந்து வேற லெவல்ல இருந்தது. நானுமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஆனா இதுக்கப்புறம் அடிக்கடி பஞ்சமி நாட்கள்ல போயிட்டு வருவேன். அம்மாவுக்கும் வந்து வேண்டுதல் இருந்தது. ஸோ அதை வந்து உண்டியல்ல செலுத்திட்டு அதுக்கப்புறமா வந்து அபிஷேகம் பண்றதுக்கு மேலே ஏறிட்டோம். அபிஷேகம் முடிச்சுட்டு அந்த ஸ்தலத்தை வந்து சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஒரு ஒரு அவதாரமும் அவ்வளோ அழகா வடிவமைச்சிருக்காங்க. ஸ்தலத்தோட பேக் சைட்ல முப்பெரும் தேவியர்கள் வீற்றிருக்காங்க. ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்ல நிறைய கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு சிலையும் பார்த்தீங்கன்னா அந்த வேலைப்பாடு ரொம்பவே யூனிக்கா இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்தாங்க. இந்த அழகு வேற எங்கேயாவது வருமான்னு பார்த்துட்டு சொல்லுங்க. ஒரு ஒரு கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன சிலைகளா இருந்தாலும் கூட அந்த சிலைக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் அந்த சிலையை ஒரு உருவமா அழகான தோற்றத்தோடு கொண்டு வந்து கோவில்ல உட்கார வைப்பாங்க. கற்சிலை என்றாலும் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. இந்த வாக்கியத்தை உண்மைப்படுத்துற மாதிரி இந்த முப்பெரும் தேவியர்கள் இந்த கோவில்ல வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கோவிலுக்கு போனாதான் இந்த மாதிரி அழகான சிற்பக்கலையெல்லாம் நம்மளால பார்த்து உணர முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு சின்ன கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கூட அந்த கோவில்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிலைகளை நீங்க நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அதுல இருக்க வேலைப்பாடுகள் ரொம்பவே நுணுக்கமா இருக்கும். இதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போகும்போது இதெல்லாம் நோட் பண்ணிருக்க மாட்டீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சிலைகள்ல இருக்கக்கூடிய வேலைப்பாடுகளை பாருங்க, ரொம்பவே நுணுக்கமா இருக்கும். எந்த கோவிலுக்கு போனாலும் பெரிய சிலை ஒன்று இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி சின்னதாக குட்டிஸா ஒரு சிலை இருக்கும். நீங்க நோட் பண்ணி பாருங்க, பெரிய சிலையில என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயிலிங் எல்லாமே சின்ன சிலையிலையும் இருக்கும். சிற்பிகளோட கற்பனை அப்படிங்கிறது ரொம்பவே ஆச்சரியத்திற்குரியது தான். நான் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, அது சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த சிலைகள்ல இருக்கக்கூடிய அந்த டீட்டெயிலிங்கை ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். பொதுவாக நம்ம எல்லாருமே ஒரு கோவிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா கையெடுத்து கும்பிடுவோம். அது எல்லாருடைய வழக்கமாக இருக்கும். அப்படி அந்த உணர்வுகளை கொண்டு வரக்கூடியது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அழகான சிற்பங்கள் தான். அந்த மாதிரி தான் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளையும் பார்த்து ரொம்பவே வியந்து ரொம்ப அழகாக ரசிச்சுட்டு வந்தேன். ஒவ்வொரு சிலைகளுமே ரொம்பவே யூனிக்காக ரொம்ப அழகாக ரொம்ப பிரம்மாண்டமாகவே அமைச்சிருந்தாங்க. வேலூர் சைடு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்க. இங்கே அபிஷேகம்லாம் பார்த்துட்டு நம்மளும் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே ஊஞ்சல் சேவை நடக்கும். அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஊஞ்சல் சேவை பக்தர்களுமே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா நமக்குமே அந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க. இந்த கோவிலோட ஸ்பெஷலே அதுதாங்க. இந்த மாதிரி தான் ஊஞ்சல் சேவை நடக்கும் பாருங்க.
வாராகியே வார்த்தாளி வாராகி வாராகியே வளமெல்லாம் வாராகியே வாராகியே.
அம்பாளுடைய ஊஞ்சல் சேவையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சர்ப்பம் இருக்கும், அவங்கள வந்து வணங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இந்த கோவிலில் இந்த சர்ப்பத்துக்குன்னே நிறைய யாகங்கள் நடக்குது, நிறைய பூஜை வழிபாடுகள் நடக்குது. மெயினாக கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் இந்த க சர்ப்பத்துக்கு பூஜை வழிபாடு செஞ்சு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறாங்க. அந்த மாதிரி அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறது மூலியமா திருமண யோகம் கைகூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் வேண்டியும் சர்ப்ப அபிஷேகம் செய்கிறாங்க. அதோட கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் சர்ப்ப அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சிலைகள்லாம் ரொம்ப யூனிக்காக இருந்ததுங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்தது. நான் காட்டியிருக்கேன் பாருங்க, ஒரு ஒரு சிலையும் எவ்வளோ யூனிக்காக ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவில் இப்போதான் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய ஒர்க் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இருந்தாலும் போகும்போது அவ்வளோ அழகாக ப்ளசண்ட்டாக வந்து வச்சுருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு இருக்கிறது எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. கோவிலில் பிரசாதமும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம அன்னதானத்துக்கு ஏதாவது கொடுக்குறோம், அரிசி பருப்பு எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பணமாக கொடுத்து தான் நம்ம அன்னதானம் ப்ரொவைட் பண்ணணும்னு கிடையாது. இப்போ அரிசி இருந்தால் அதை எடுத்துகிட்டு போய் அன்னதானத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களே அதை ரெடி பண்ணி பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப நிறைவாக என்னோட வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். கோவிலுக்கு வெளியவே பானிபூரி போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பா வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பும்போது நல்ல மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிளம்பும்போது மழை வந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு ஆசீர்வாதம் மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதே ஹாப்பினஸோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவின் தனு விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.